ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் முத்தூர்கிட்டேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் போகணும். ஃபுல்லாக LBP பாசனம் இருக்கக்கூடிய இந்த தோட்டம் ஏரியா நல்லா செம்மண் பூமி. மொத்தம் பத்து ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து முருங்கை மரம் தான் இருக்குது. நல்லா முருங்கை தோப்பு நல்லா ஈல்டில் இருக்குது. முருங்கை காய் ப்ளஸ் முருங்கை தழை ரெண்டுமே வந்து நல்லா ஈல்டில் இருக்குது. மொத்தம் ரெண்டு கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது. உள்ளே சின்னதாக ஒரு ஷெட் இருக்குது, ஒரு வீடு மாதிரி. ஸோ வெளியிலேருந்து உள்ளே வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே ஸ்டே பண்ணி பார்த்துக்கலாம். ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் இருக்குது. தோட்டம் நல்லா மெயின்டெனன்ஸில் வச்சுருக்காங்க. இந்த தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா விலை மற்றும் மற்ற விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பார்த்துக்குங்க. தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பர் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.